Assalamu alaikum wa rahmatullah wa barakatuhu, brother and sister. Welcome to Quran Motivational Channel.
இது சஹீஹ் முஸ்லிம் நூலில் இடம்பெற்றுள்ள ஹதீஸின் தொடர்ச்சிதான் இது. இதற்கு முந்தைய வீடியோவில் இந்த ஹதீஸை பற்றி கூறியுள்ளோம். அதை காண டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கையை கிளிக் செய்யவும்.
பின்னர் அவர்கள் தம் தலையை உயர்த்துவார்கள். அப்போது முதலில் அவர்கள் பார்த்த அதே தோற்றத்தில் இறைவன் காட்சியளித்து, நானே உங்கள் இறைவன் என்று கூறுவான். அதற்கு அவர்கள், நீயே எங்கள் இறைவன் என்று கூறுவார்கள். பிறகு நரகத்தின் மீது பாலம் அமைக்கப்படும். பாவம் புரிந்த இறை நம்பிக்கையாளர்களுக்காக பரிந்துரை செய்ய அனுமதி கிடைக்கும். அப்போது மக்கள், அல்லாஹ்வே காப்பாற்று, காப்பாற்று என்று பிரார்த்திப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கண்டவாறு கூறிக்கொண்டிருந்த போது அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, பாலம் என்றால் என்ன, அது எதை குறிக்கிறது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், கால்கள் வழுக்கிவிடக்கூடிய ஓர் இடமாகும். அந்த பாலத்தில் நஜ்து பகுதியில் முளைக்கும் சதான் எனப்படும் முட்டுஞ் செடியின் முற்களைப் போன்ற கொக்கிகள் இருக்கும் என்று பதிலளித்தார்கள்.